கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஆவிக்குரிய உயிர்த்தெழுதலுக்கு வழி, சத்தியம், ஜீவன் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நாம் விழிப்படைந்தவர்களாவோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு நாம் ஆயத்தமாக முடியும். இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகை குறித்து ப்ராஃபட்ஸ் எல்லாரும் இறைவாக்கினர்கள் சொன்ன பொழுது எப்படி சொன்னாங்க? எசாயா புத்தகத்தில் இவ்வாறு வாசிக்கின்றோம்: கார் இருள் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ப்ரொக்ளமேஷன் பாருங்க அந்த ப்ராஃபஸியில். காரிருள் நடந்து வந்த மக்கள் அப்படின்னா ஒவ்வொருத்தருமே இருளில், கடவுளோட அந்த வெளிச்சத்திலே இல்லை. மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தாங்க, ஆனால் அவங்க இருட்டில் இருந்தாங்க. ஏன்னா கடவுளுடைய ஒளியில் அவங்க பங்கு பெறலை. அடுத்தது சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது என்று சொல்கிறார். அப்போ சாவின் இருள் சூழ், அப்போ அதுதான் அந்த ஸ்பிரிச்சுவல் டெத்தில் கடவுளோட லிங்கில் இல்லாத பொழுது சாவி இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நாட்டினராகிய மக்கள் மீது இயேசு கிறிஸ்து என்னும் சுடரொளி உதித்துள்ளது என்று சொல்லி ஏசாயா தன்னுடைய ப்ராஃபஸியில் சொல்லுகின்றார். இதே தான் யோவான் ஸ்நானனுடைய அப்பா செக்கரியா எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவருடைய பாடலிலே இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அவ்வளவு அழகாக அது கவிதை நயத்தோடு அதே சமயம் ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை உள்ளடக்கி அந்த வரியில சொல்கிறார். விண்ணிலிருந்து விடியல் என்னென்னா, அந்த விடியல் வரலைன்னா நம்ம இருட்டில் தான் இருப்போம், நம்ம சாவில் தான் இருப்போம். ஆகவே இயேசு கிறிஸ்து தான் அந்த பரலோக ஒளியை நமக்கு கொண்டு வருகின்றவர் என்று சொல்லிட்டு அவர் செக்கரியா அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாடலை பாடி நமக்கு அந்த ப்ராஃபஸை பண்ணுறார். இதுதான் அந்த சத்தியம். இயேசு கிறிஸ்து தான் அந்த விடியல். அமைதி வழி நடப்பது என்னன்னு சொன்னார், ஒப்புரவு, சமாதானம். என்னத்தில் ஒப்புரவு அப்படின்னா கடவுளோடு ஒப்புரவு. கடவுளோடு நம் உறவற்று ஒப்புரவற்று தான் போயிருந்தோம் பாவத்தின் நிமித்தமாக. ஆனால் அந்த சமாதானத்தின் காரணர் தான் இயேசு கிறிஸ்து. அதையும் எசாயா முன்னறிவிக்கிறார். அவர் சமாதான பிரின்ஸ் ஆஃப் பீஸ் என்று சொல்கின்றார். அப்போ கடவுளோடு நமக்கு ஒப்புரவு செய்கின்றவர் என்று சொல்லிட்டு, ஏன் இந்த ஒப்புரவு, எதுக்காக நம்ம ஒப்புரவு செஞ்சுக்கணும் கடவுளோட? இப்படி ஆவிக்குரிய நிலையிலே செத்தவர்களாக இருப்பதனால் என்ன பிரயோஜனம், என்ன பாதிப்பு நமக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் கடவுளோடு மீண்டுமாக இணைய முடியாது. அதனால தான் இந்த வாழ்க்கை என்பது இது சதமல்ல, இதுக்கப்புறம் நமக்கு ஒரு நித்திய ஜீவன் இருக்குது. அப்போ அதில் நம்ம கடவுளோடு இணைந்து நித்தியத்துக்கும் வாழணும்னா இயேசு கிறிஸ்து தான் நமக்கு வழி. அதைத்தான் நாம் வாசிக்கணும். யோவான் புத்தகம் 4வது அதிகாரத்திலே, காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை, அதாவது கடவுளை, அவரது உண்மை இயல்புக்கேற்ப ஆவியில் தான் வழிபடுவர். உள்ளத்தில்னு இருக்கும். நான் ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா அவர் ஆவியில் வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார். கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப ஸ்பிரிட்டில் தான் வழிபட வேண்டும் என்று சொல்லி அது எழுதப்பட்டிருக்கிறது. But the hour is coming and is now here when the true worshippers will worship the Father in spirit and truth. For the Father seeks such as these to worship him. God is spirit, and those who worship him must worship in spirit and truth. அப்போ கடவுளை எப்படி வழிபடணுமா? ஸ்பிரிட்லேயும் ட்ரூத்தில், அதாவது ஆவியிலும் உண்மையிலும் நம்ம வழிபடணும். நம்முடைய ஆவி நமக்குள்ளே இருக்கு இல்லையா, அந்த மூன்று பகுதி இப்போ சொல்ல ஸ்பிரிட், சோல் அண்ட் நம்மளுடைய ஃப்ளெஷ்ஷு. அப்போ அந்த ஸ்பிரிட் என்பதுதான் நம்மளுடைய ஆவி, கடவுளுடைய தன்மை நமக்குள்ளே இருப்பது. அது செத்ததாக இருக்கும் பொழுது நம்மளால் கடவுளை வழிபடவே முடியாது. நம்ம சும்மா ஏதோ ஒரு டிவோஷன் அப்படிங்கிற முறையில் நம்ம வழிபட்டுட்டு இருப்போம், வழிபட தான் நினைப்போம். ஆனால் கடவுளை நாம் அவர் உருவமற்றவர், ஆகவே நம்ம ஸ்பிரிட்டில் தான் வழிபடணும்னு அவர் விரும்புகிறார். இந்த பகுதியை தயவு செய்து இன்றைக்கி வாசிங்க உங்கள் குடும்ப ஜெபத்தில். யோவான் நற்செய்தி 4வது அதிகாரம் 23, 24 வசனங்களை வாசிங்க. அதைத்தான் விரும்புகிறார். அப்படி நம்ம ஆவியில் வழிபடணும், நம்ம ஆவியில் உயிர் பெற்றெழணும். அப்படி உயிர் பெற்றெழணுமா? அந்த ஜீவன் நமக்கு இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்தான் ஜீவன், அவர்தான் லைஃப் கிவிங் ஸ்பிரிட். தொடர்ந்து நம்ம பேசுவோம். இந்த பகுதிகளை வாசித்து பாருங்க. இயேசுதான் ஜீவன். God bless you.